வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் அரைச்ச கறி செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கை அளவெல்லாம் செய்கிறேன். நான் உங்களுக்கு வந்து கிராம் கணக்கில் சொல்கிறேன் எப்படி செய்கிறேன்னு. நல்ல உரைப்பான அரைச்ச கறி. அதுக்கு இந்த கிரைண்டர் எடுக்கிறேன். கிரைண்டரில் இதில் ரெண்டாவது சைஸ் எடுத்துட்டேன். இதில் நான் உங்களுக்கு 35 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். 35 மிளகாய். இது வந்து கிராம் கணக்கில் 38 கிராம் வருது. 38 கிராம் செத்த மிளகாய் எடுப்பேன். அதை பிறகு இப்படி கிழிச்சு கிழிச்சு போடுவோம். அப்போ தான் நிறைய கச்சுவோம். அதனால் இப்படி கிழிச்சு கிழிச்சு சின்ன நண்டா கிழிக்க தேவையில்லை. இனி மல்லி வந்து நான் இதால் ஒரு கரண்டி, இதால் ஒரு கரண்டி போடுறேன். நான் எத்தனை கிராம்னு பார்ப்போமோ. மல்லி வந்து 23 கிராம் இருக்குது. சரி, ஒரு 25 கிராம் ஆக்குவோம். மல்லி 25 கிராம். நச்சீரகம் இதால் நான் அரைவாசிக்கு எடுக்கிறேன். ஃபுல்லாக எடுக்கிற கரண்டியால் இதால் அரைவாசிக்கிறது. இது ஒரு கறிக்கு மட்டும், இன்றைக்கு ஒரு கறி வைக்கிறதுக்கு மட்டும் அரைக்கிறேன். நச்சீரகம் எத்தனை கிராம்ண்டா 15 கிராம் நச்சீரகம். நச்சீரகம் தெரிந்தவனே, சின்ன சீரகம் இல்லை நச்சீரகம். இது மல்லி. இப்போ மிளகு வந்து இதால் காவாசி எடுக்கிறேன். மிளகு வந்து இதால் காவாசி எடுக்கிறேன் நான். இங்கே பாருங்க, மிளகு இதால் காவாசி மிளகு எடுக்கிறேன் நான். அது எத்தனை கிராம் பார்ப்போம். அது ஒரு 3 கிராம் இருக்குது மிளகு. இவ்வளோ தான் இப்போ அரைக்க தேவை. அதுக்கு பிறகு கறி கூட்டேக்க தான் அப்புறம் இஞ்சி உள்ளிகள் எல்லாம் போட்டு அரைக்கிறது. அது பிறகு காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டு பார்ப்போம். மஞ்சள் சொல்ல மறந்துட்டேன். மஞ்சள் வந்து இதால் நான் ஒரு காவாசி இவ்வளோ போடுறேன். ஒரு கிராமும் வருமோ தெரியல, பார்ப்போம். 1 கிராம் மஞ்சள் பவுடர் வந்து 1 கிராம். இப்போ பாருங்கோ, அரைச்ச தூள் வந்து கிரைண்டரில் அரைச்சிட்டேன். இதை நான் அரைச்சிட்டேன், உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன்.
இனி கறி அரைச்ச கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அரைச்ச கறி அரைக்கிறதுக்கு இப்படி பெரிய முதலாவது அந்த இருக்குமல்ல, அந்த முதலாவது கிரைண்டர் எடுங்க, அந்த பெரிய கிரைண்டர். அதுக்கு அரைச்ச தூளை போடும். இனி எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டு அப்புறம் அரைக்க தேவை, அடைய இதாண்ட தேவை. அரைச்ச தூளை போட்டாச்சு, மிச்சம் என்னன்னு. இப்போ நாங்கள் இந்த தூளுக்க ஒரு துண்டு இஞ்சி போடுவோம். ஒரு துண்டு இஞ்சி அதை ரெண்டாக வெட்டி போட்டு போடுவோம். ரெண்டாக அரைக்க சொல்லுவோம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூடு உள்ளி போடுங்க. உள்ளி நல்லா தான் உடம்புக்கு நிறைய போடுறது. வெட்டி போட்டால் தான் இந்த கட்டி இல்லாமல் அரைப்பட்டு மையா வரும். இப்போ எல்லா இடமும் காய்ச்சல் அதுகள் வருதா, அப்போ இப்படி அரைச்ச கறி வச்சு சாப்பிடுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். உள்ளி போட்டுட்டு அதோட சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு அரைப்பேன். நான் வந்து பெட்டியில் தேங்காய் பால் இருக்கிறபடியாக தேங்காய் பால் விட போகிறேன். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பூவையும் போட்டு இதோடைய சேர்த்து அடிக்கலாம். இதையெல்லாம் அடிச்சுட்டு கறி எப்படி வைக்கிறான்னு பார்ப்போம். இதுக்கு தண்ணி விட்டு தான் அடிக்க. தலையில் இவ்வளோ தண்ணி விட்டு அடிப்போம். பத்தாட்டிக்கு திருப்பி விடுவோம். இப்போ வேறுங்கோ விட்ட தண்ணி காணும், வடிவாக அடிச்சுட்டு நான் வந்து ஒரு 50 எண்ணி போட்டு அப்புறம் நிப்பாட்டிட்டு திருப்பி ஒரு 50 எண்ணெய் அடிச்சிடும். அதே போல் செய்யுங்க நீங்களும். இனி அரைச்ச கறி எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். அரைச்ச கறிக்கு நான் வந்து பாருங்கோ கிழவ மீன் எடுத்தேன். கிழவ மீனை போடுவோம். ஒரு கிழவ மீன் தலையும் போடுவோம். இப்போ இதுக்கு இந்த அரைச்ச விழுத ஊற்றுவோம். இங்கே பாருங்க, இந்த கழுவி இந்த கிரைண்டரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றவோம். இப்போ உப்பு அளவுக்கு போடுங்க. இனி இதுக்கு புளி பிணைஞ்சு விடுவோம். கொதிக்க விட்டு புளி பிணைஞ்சு விடுவோம். கருகப்பமில போடுங்கோ, தேங்காய் பால் விடுங்கோ. ஒருக்கா துளாவி விடுவோம். இப்போ கொதி வந்ததும் புளி விடுவோம். இப்போ நாங்கள் புளியையும் விடுவோம். அளவுக்கு புளி விடுங்கோ. இன்னும் கொஞ்சம் மிச்சம் வைக்கிறேன், பத்தாட்டிக்கு விடுவோம். இனி நல்லா கொதிச்சா அவியும். இப்போ இன்னொரு வேலையும் இருக்கு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசாக போடுங்க. அப்போ நல்ல வாசமாகவும் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயத்தை முழுசாக போட்டு அவிய விடுங்கோ. நல்லா அவியட்டும் பார்ப்போம். இப்போ அரைச்ச கறி கொதிச்சு வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன உப்பு புளி கணக்கொண்டு பார்ப்போம். இல்லாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் விடாவும். உரைப்போக்கே கொஞ்சம் புளி விடுவோம். புளி பத்தாது. மிச்சம் பால் வச்சனா அந்த பாலையும் விடுகிறேன். இப்போ ஒரு சொட்டு உப்பும் போட்டு விடுவேன். உப்பு புளி காணாதபடியாக எல்லாம் திருப்பி விட்டுட்டு திருப்பி கொதிக்க விடுறேன். அதுக்கு பிறகு பார்ப்போம். அரைச்ச கறி பாருங்கோ, நல்லா கொதிச்சு அவிஞ்சு வருது. இன்னும் அவிஞ்சு வத்தவன் கொதிக்கட்டும் பார்ப்போம். இப்போ கறி நல்ல வடிவாக அவிஞ்சு மீனெல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் ஒரு சொட்டு நேரத்துக்கு அடுப்பை குறைச்சி விடுவோம். அப்போ கொஞ்சம் வத்தி வரட்டும், நல்ல வடிவாக வத்தி வரட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படியே விடுவோம். இப்போ வேறுங்கோ அரைச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. இங்கே நல்ல வடிவாக வந்துருக்கு. சூப்பரான அரைச்ச கறி பார்த்தியா எப்படி இருக்கான்ட்டு. இப்போ வந்து நாங்கள் உப்பு புளி பார்ப்போம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உரைப்பு எல்லாம் நல்ல கணக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உடனே உடனே அரைச்சி செய்து பாருங்க கறி. அரைச்ச கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக வரும். நாங்கள் அரைச்சி வச்சா அந்த பவுடரில் வாசம் போதுன்ட்டு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஆனால் உடனே அரைச்ச கறி வையுங்கோ, நல்ல மிகவும் சுவையான அரைச்ச கறி. இங்கே பாருங்கோ, தலை போட்ட நான், மீன் துண்டு போட்ட நான், கலவா மீன், இங்கே கலவா மீன். இதுதான் அரைச்ச கறி. சூப்பராக அரைச்ச கறி ரெடி ஆயிடுச்சு. இனி நாங்கள் இந்த அடுப்பை நிப்பாட்டுவோம். இந்த அடுப்பு வைக்கையில் கொஞ்சம் இதாண்டா அப்புறம் இறக்கினா சரி. ஆறுன அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ அரைச்ச கறி முடிஞ்சது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. எண்ணெய் ஒன்றுமே இல்லை, ஒரு சொட்டு எண்ணெயும் இல்லை. அது மீனில் உள்ள கொழுப்பு மட்டும்தான் பெற முடியும், மற்றபடி எண்ணெய் இல்லை. எல்லா விதமான சரக்குகளும் போட்டபடியாக ஆரோக்கியமான அரைத்த கறி தயாராகி விட்டது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.